வணக்கம். இப்ப மணி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 7:30. மணி மட்டும் 7:30 இல்லை, திமுகவுக்கும் 7:30 தான். ஏன்னா டாஸ்மாகோட மேலாண் இயக்குனர் விசாகன், அந்த விசாகனோட வீட்டில் இன்னைக்கு காலையிலேருந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து சோதனை பண்ணாங்க. சோதனையோட முடிவில் விசாகனையும் அவர் மனைவியையும் வாங்க கொஞ்சம் விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அலுவலகத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. ஒருவேளை விசாகனும் அவரோட மனைவியும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற வாய்ப்பும் இருக்கு. இதுதான் இன்னைக்கு முக்கியமான செய்தி. ஆனால் காட்சி ஊடகங்கள், தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள் இதை விவாதிக்காம வழக்கம் போல வேற ஒரு பிரச்சனையை வச்சு மடைமாற்றம் பண்றாங்க. பாமகக்குள்ள என்ன நடக்குது, ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் மோதலா அப்படின்னு தொலைக்காட்சிகள் விவாதம் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா அமலாக்கத்துறை வந்து விசாகன்ட்டையும் அவரோட மனைவிகிட்டையும் வந்து பயங்கரமான விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்ப டாஸ்மாகோட மேலாண் இயக்குனர் கைது செய்யப்பட்டா அது சாதாரண விஷயம் இல்லை, அது திமுகவுக்கு மிகப்பெரிய குடைச்சல். இந்த மதுபான முறைகேடு, விழக்கில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில ஆட்சி இழந்தாரு. கட்சி இன்னைக்கு காலாவதி ஆயிடுச்சு, சிறைக்கு போனாரு. இந்த பக்கம் தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவோட மகள் கவிதா வந்து அவங்க மதுபான முறைகேடு வழக்கில் தான் சிறைக்கு போனாங்க. அதே போல இந்த tasmac முறைகேடு வழக்கம் திமுகவை சும்மா விட போறது இல்லை. கடந்த மார்ச் 6ஆம் தேதி இந்த டாஸ்மாக்கு சொந்தமான 7 இடங்கள்ல சோதனை நடக்குது. இங்க எழும்பூர்ல இருக்கக்கூடிய தலைமை அலுவலகம், அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய tasmac சொந்தமான குடோன் உள்ளிட்ட 7 இடங்கள்ல தொடர்ச்சியா 3 நாட்கள் சோதனை நடக்குது. அந்த சோதனையில வந்து பாறை வந்து டெண்டர் விடுறதுல முறைகேடு, அப்புறம் வந்து tasmac அதிகாரிகளை வந்து பணியிடை மாற்றம் அது தொடர்பான இதுல வந்து முறைகேடு, அப்புறம் ஒவ்வொரு சாராய போத்தல் அந்த பாட்டிலுக்கும் விலையை விட கூடுதலாக காசு வாங்கப்பட்டது தெரியுது, அதுலேயும் முறைகேடு. அப்புறம் வந்து பாரு உரிமம், இப்படி எல்லாத்துலேயுமே முறைகேடு. இப்படி எப்படி பார்த்தாலும் கணக்கில் வராம பல நூறு கோடிகள் முறைகேடு செய்யப்பட்டதா வந்து தெரிய வருது. அதுல வந்து அமலாக்கத்துறை நிறைவில் ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. 1000 கோடி அளவுக்கு இந்த டாஸ்மாக்கில் வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. ஆனா உண்மையா கணக்கிட்டு பார்த்தா இது 1000 கோடியா இருக்காது, குறைந்தபட்சம் 40,000 கோடியாவது இருக்கும். ஆனா 1000 கோடின்னு அமலாக்கத்துறை சொன்னதே மிக குறுகிய குறைவான காசு தான். இந்த 1000 கோடி ஊழல் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கும் பிறகு வந்து tamilnadu அரசு, திமுக அரசும் tasmac வந்து உயர்நீதிமன்றம் போனாங்க. tasmac இடங்கள்ல வந்து அமலாக்கத்துறை சோதனை போடக்கூடாது, இது வந்து எங்களோட கண்ணியத்துக்கும் எங்களோட மாண்புக்கும் இழுக்க விளைவிக்குது, அதனால இந்த சோதனைக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தோட படியேறாங்க திமுக அரசு. ஆனா அங்க அதை நீதிபதிகள் வந்து இது ஒன்றும் தவறு இல்லை, அங்க ஒன்றும் தேச விரோத காரியம் செய்யப்படலை, அதனால விசாரணை பண்ணலாம், அவங்க சோதனை பண்ணலாம், எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நீதிபதிகள் வந்து முழுமையான அனுமதி வழங்கிடுறாங்க. அதுக்கு பிறகு இந்த tasmac தொடர்பான விவகாரம் வந்து இன்னும் சூடு பிடிக்குது, இன்னும் சூடு பிடிக்குது. அதற்கு முன்பே இந்த டாஸ்மாகோட மேலாண் இயக்குனர் விசாகன்ட்ட அமலாக்கத்துறை வந்து சம்மன் கொடுத்துருக்கு, வந்து ஆஜராகுங்க அப்படின்னு. ஆஜராகாம இங்க வழக்க போட்டாங்க. வழக்குலையும் வந்து ஒண்ணும் இல்லைன்னு ஆகிப்போச்சு. நீங்க விசாரணை பண்ணலாம் அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு முழுமையான அனுமதியை வந்து உயர்நீதிமன்றம் வழங்கிருச்சு. அதுக்கு பிறகு மறுபடியும் ஒரு முறை இந்த விசாகனுக்கு வந்து அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புது. அந்த சம்மன்ல இவர் ஆஜராகலை. அவர் ஆஜராகலைங்கிறப்ப சரி அவர் வரமாட்டேங்கிறாரு, நாமளே வந்து அவர் வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை காலைல கிளம்பி வந்து காலையிலேருந்து மாலை வரைக்கும் அவர் வீட்டில் சோதனை போட்டிருக்காங்க. அவர் வீட்டு அருகில பக்கத்துல வந்து இந்த tasmac தொடர்பான அது தொடர்பான வாட்ஸ்அப்ல பேசப்பட்ட உரையாடல் அதை வந்து பிரிண்ட் எடுத்து அதை கிழிச்சு போட்டிருக்காங்க வீட்டு அருகாமையில். அதையும் அமலாக்கத்துறை கைப்பற்றிருக்கு. இப்படி இந்த tasmac வழக்கு வந்து திமுகவுக்கு பெரிய தலைவலியாக பெரிய குடைச்சலாக மாறப்போதுங்கிறது உறுதி. அதுல திமுக வந்து வசமாக சிக்க போவதும் உறுதி. ஏற்கனவே வந்து பல அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் வந்து சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க MRK Panneerselvam, அப்புறம் வந்து துரைமுருகன் மேல 2 சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. அப்புறம் வந்து ஐ பெரியசாமின்னு நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொரு அமைச்சர் மேலையும் சொத்து குவிப்பு வழக்கு இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த இடத்துல tasmac ஊழல் வழக்கு வர சூடு பிடிக்குது. இது மட்டுமில்லாம அமலாக்கத்துறை உதயநிதியை நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டாஸ்மாகோட மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டுல மட்டும் அமலாக்கத்துறை இன்னைக்கு சோதனை பண்ணல, இன்னொரு முக்கியமான இடத்துல சோதனை பண்ணாங்க. அது யாருன்னா தமிழ்நாட்டோட கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அவரோட உதவியாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா விலாடி கார்த்தி அப்படின்னு ஒருத்தர். அவரோட மைத்துனர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கரன் ஒருத்தர். இந்த ஆகாஷ் பாஸ்கரன் யாருன்னா இப்ப திரைக்கு வரப்போற பராசக்தி படத்தோட, சிவகார்த்தி நடித்த பராசக்தி திரைப்படத்தோட தயாரிப்பாளர். அப்புறம் தனுஷோட இட்லி கடை படத்தோட தயாரிப்பாளர். அப்புறம் சிம்புவோட 49வது படம், அந்த படத்தோட தயாரிப்பாளர். ஒரே சமயத்துல 3 திரைப்படம், அது 3 பெரிய நடிகர்களோட திரைப்படத்துல இவர் தயாரிப்பாளர் இருக்கார். இவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, இவர் வந்து உதவி இயக்குனராக இருந்திருக்காரு. உதவி இயக்குனராக இருந்த ஒருத்தர் இயக்குனராக மாறலாம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உதவி இயக்குனராக இருந்து இயக்குனராக மாறுவார் அப்படின்னு. இவர் உதவி இயக்குனராக இருந்து தயாரிப்பாளராக மாறியிருக்கார். அதுவும் சாதா தயாரிப்பாளர் இல்ல, திடீர் தயாரிப்பாளர். அது 3 பெரிய நட்சத்திரங்களை வச்சு படம் எடுக்க அளவுக்கு பல நூறு கோடி காசு இருக்கு.
எங்கேருந்து வந்துச்சு? என்ன பின்புலம்? சரி, கோடி கோடியா அப்ப 3 வெவ்வேறு நட்சத்திரங்களை வச்சு ஒரே நேரத்துல ஒரு படத்தோட பட்ஜெட் 100 கோடி வச்சா கூட ஒட்டு மொத்தமா 300 கோடி வரும். 300 கோடிக்கு படம் தயாரிக்கிற அளவுக்கு இவர் கோடீஸ்வரர் அப்படின்னா இந்த கோடீஸ்வரர் போய் எப்படி உதவி இயக்குனரா பணிபுரிவாரு? இது என்ன லாஜிக்கும் புரியல. அப்ப இவர் பினாமியா, யாரோட பினாமி அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா பினாமின்னு தெரியுது, யாரோட பினாமின்னு தெரியல. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட உதவியாளரோட மைத்துனர் இவர் வசமா சிக்கியிருக்கார். இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, அவரோட நெருங்கிய நண்பர் ரித்தீஷ், அவருக்கு சொந்தமான இடத்துலையும் அமலாக்கத்துறை இன்னைக்கு சோதனை பண்ணிருக்கு. சரி, அந்த ரித்தீஷ் எங்க இருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அப்படி சோதனை பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவசர அவசரமா இறங்கி விமானம் பிடிச்சு துபாய்க்கு ஓடிட்டாப்புல. அமலாக்கத்துறை அதிகாரிகள் வர்றதுக்கு முன்னாடியே இடத்தை காலி பண்ணிட்டு ஓடிட்டாப்புல. ஒரு பக்கம் ரித்தீஷ், இன்னொரு பக்கம் ஆகாஷ் பாஸ்கரன். ஒருத்தர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு இருக்கும், இன்னொருத்தர் வந்து உதயநிதிக்கு இருக்கும். எப்படி பார்த்தாலும் இது உதயநிதிக்கு வைக்கப்பட்ட குறி, உதயநிதிக்கு விரிக்கப்பட்ட வலை. அப்ப அமலாக்கத்துறை கொஞ்சம் கொஞ்சமாக உதயநிதியை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னா புரிஞ்சுக்க முடியுது. ஒரு பக்கம் மூத்த அமைச்சர்கள் மீதான சொத்துக்கு வழக்கு, இன்னொரு பக்கம் tasmac வழக்கு, இன்னொரு பக்கம் உதயநிதியோட அருகாமை வட்டாரங்களை அமலாக்கத்துறை நெருங்கி கொண்டிருக்கிறது என்றால் திமுகவுக்கு சனி பிடிக்க போகுது அப்படிதான் அர்த்தம். அதனால வழக்கம் போல அமலாக்கத்துறை பழி வாங்குது, இந்த உருட்டுலாம் உருட்ட முடியாது. நீ கொள்ளையடிச்ச, ஊரடிச்சு உலையில போட்ட, அது தெரிஞ்சு போச்சு, மாட்டிக்கிட்ட. இதுல எங்க பழிவாங்கல் இருக்கு? எங்க பழிவாங்கல் இருக்கு? செந்தில் பாலாஜியை வந்து பழி வாங்குறாங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்தை வந்து அவர் கோட்டையா வச்சிருந்தாரு, திமுகவோட கோட்டையா வச்சிருந்தாரு. அதனால செந்தில் பாலாஜியை பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. 2016 எத்தனை பேருக்கு நினைவு இருக்குன்னு தெரியல. 2016 பொது தேர்தல் நடைபெற்ற போது தஞ்சாவூர்லையும் அரவக்குறிச்சிலையும் மட்டும் தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா தஞ்சாவூர்ல வாக்கு காசு கொடுக்கப்பட்டுச்சுன்னு, அரவக்குறிச்சியில வாக்கு காசு கொடுக்கப்பட்டுச்சுன்னு. அரவக்குறிச்சியில வந்து அன்புங்கிற ஒரு ஆள் பினாமி, அந்த ஆளுக்கு சொந்தமா வந்து கோடிக்கணக்கான பணம் பிடிபட்டுச்சு. அந்த அன்பு யாருன்னா, அந்த அன்பு யாரு, அரவக்குறிச்சியில காசு கொடுத்த யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம சாட்சாத் இந்த senthilbalaji தான். அப்ப senthilbalaji அதிமுக இருந்தார், அப்ப காசு கொடுத்தாரு, மாட்டிக்கிட்டாரு. இப்ப திமுக வந்த பிறகு புனிதராயிட்டார். என்ன கூத்து, என்ன கொடுமை. சரி, இவ்வளவு கலேபரம் போய்கிட்டு இருக்கு, இவ்வளவு கலேபரம் போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் tasmac மேலா இயக்குனர் வந்து கைது செய்யப்படலாம், அப்புறம் உதயநிதியோட நெருங்கிய வட்டாரமெல்லாம் குறி வைக்கப்படுது, அவங்களும் சிக்க வைக்கப்படலாம்ங்கிற சூழல்ல tamilnadu ட முதலமைச்சர் தொட்டுப்பார் சீண்டிப்பார், நான் நினைச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்னு வசனம் பேசுவார்ல, யூடியூப்பர் போல யூடியூப்ல வீடியோ போடுவார்ல tamilnadu ட முதலமைச்சர். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தா அவர் ஊட்டியில உல்லாசமா இருக்காரு, மகிழ்ச்சியா இருக்காரு.
இந்த படத்துல நாட்டாமை படத்துல வரும்ல, இவ்வளவு அமளி துமளி நடந்துட்டு இருக்கு, யாரா ஒருத்தன் டம்மியா மிச்சம் தின்னுட்டு இருக்கான்னு. அந்த மாதிரி இங்க tamilnadu அரசே குறி வைக்கப்பட்டிருக்கு, சிக்கல்ல மாட்டிக்கொண்டு தவிக்குது. ஆனா ஐயா ஸ்டாலின் வந்து ஊட்டியில வந்து மகிழ்ச்சியா இருக்காரு. அப்ப வரக்கூடிய காலம்ங்கிறது முன்பே சொன்னது போல, முன்பே ஏற்கனவே ஒரு முறை சொன்னது போல, கண்டென்ட்டுக்கும் பஞ்சம் இருக்காது, திமுக கதறதை பார்க்கறதுக்கும் பஞ்சம் இருக்காது.